வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புதிய பாம்பன் பாலத்தில் இன்றைக்கி டேட்டான இருபத்தி ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி பதினோரு பெட்டிகள் அட்டாச் பண்ணி இந்த பாம்பன் பாலத்தில் வந்து ட்ரையல் ரன் வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? சோதனை ஓட்டம் புதிய பாம்பன் பாலத்தில் நடக்க போகுது. நம்ம சேனலில் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து கடந்த ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே வந்து நம்ம வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பட் ரீசெண்டாக வந்து ரொம்ப பேர் அதை விரும்பி பார்த்தனால நம்ம சேனல்லே நல்ல ஒரு வியூவர்ஸ், ஓகேங்களா? ஸோ ரொம்ப சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இந்த புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்றாங்க. ஸோ இன்றைக்கி எப்படியாவது அந்த ரயில் போகிறதையும் நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்தோம். ஸோ இன்றைக்கி ஃபுல் டேயுமே அந்த ரிஹர்சல் நடந்துச்சு. பட் நம்மளோட பர்சனல் ஒர்க்னால வர முடியலை. இருந்தாலும் நம்ம ஈவினிங் டைமில் வந்து அதை வந்து கேப்சர் பண்ணியாச்சு. ஸோ ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி இந்த பாம்பன் பாலத்தில் வந்து அதிகப்படியான காற்று அடித்து அந்த நீரோட்டங்கள் ஹெவியாக இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கே கொஞ்சம் அது பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். பட் இவ்வளோ நீரோட்டம் ஓடுதா இந்த இடங்கள் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த வீடியோவையும் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ட்ரெயின் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ட்ரெயின் வர்ற காட்சிகளையும் கண்டிப்பாக வந்து நம்ம இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டினியூவாக தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அக்டோபர் ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த புதிய பாம்பன் பாலத்தில் ட்ரெயின் வந்து ஓடப்போகுது. அதுக்காக ரொம்ப ஹெவியான வேலைகள் எல்லாத்தையும் முடித்து அதுக்கப்புறம் அதில் இருக்கிற சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. ட்ரையல் ரன் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டைம் பண்ணிட்டாங்க சென்ட்ரல் பிரிட்ஜ் வரைய. அதுக்கப்புறம் வெறும் இன்ஜின் வச்சு கம்ப்ளீட்டாக இந்த ட்ரெயின் பாலத்தில் நடத்துனாங்க. அந்த வீடியோவுமே போட்டிருந்தோம். இன்றைக்கி பதினோரு பெட்டி அட்டாச் பண்ணி ஓட்டுறதா சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவுமே நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? நமக்கு முடிஞ்ச அளவு நம்மளால் ஃபுல்லாக எடுக்க முடியலைனாலும் இதில் ஓரளவு எடுத்திருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்த்து அந்த அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா நம்ம வீடியோவை நம்ம ஃபாலோவர்ஸ் ரொம்ப விரும்பி பார்க்குறதுனால அவங்களுக்காக. ஓகேங்களா? ஸோ ரொம்ப நேரமாக இருந்துமே ட்ரெயின் வராதனால ஜஸ்ட் ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்த கேப்பில் அந்த ட்ரெயின் வந்துருச்சு. வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதை வந்து எப்படியோ ஓரளவு நம்ம கவர் பண்ணியாச்சு. இப்போ இங்கே இருந்து சென்டரில் போயும் நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ பெட்டிகள் இருக்குது, என்ன நடக்குது, எந்த வழியில் போக போகுது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த ட்ரையல் ரன் வந்து கம்ப்ளீட்டாக காலையில் பத்து மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகி நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நடந்து முடிஞ்சு இந்த ட்ரையல் ரன் இப்போ நம்ம எடுக்கிற வீடியோ தான் லாஸ்ட்டாக நடத்துகிறாங்க இந்த. ஸோ அது வந்து லாஸ்ட்டாக இப்போதைக்கு ரன் ஆகி முடிய போகிறதுனால அங்கே இருந்த எம்ப்ளாயிஸ், அதாவது வேலை பார்த்தவங்க, அங்கே இருக்கிற எல்லாருமே என்னென்னா அந்த ட்ரெயின் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஆர்வமாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
பட் அதில் சொன்ன டைம் என்னென்னா காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஏழுன்னு சொன்னாங்க. பட் சாயந்தரம் ஒரு ஆறு ஆறரை மணிக்கெலாம் இது வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஃபோட்டோ எடுத்த பின்னாடி இந்த ட்ரெயின் வந்து சென்ட்ரு பிரிட்ஜில் இருந்து கிளம்பி மண்டபத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ ஓரளவு நம்ம வந்து வீடியோ வந்து எப்படியோ கவர் பண்ணி எடுத்துட்டோம். அதுவும் ரைட்டாக சென்ட்ரு பிரிட்ஜ்லேயே மூவ் ஆகும்போது நம்ம இந்த வீடியோ வந்து எடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த ட்ரையல் ரன் வந்து இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப டைம் வந்து மண்டபத்துலேருந்து பாம்பன் வந்திருக்கு, பாம்பன்லேருந்து மண்டபம் போயிருக்கு. ஸோ அங்கே உள்ளவ எல்லார்ட்டையுமே நம்ம வந்து விசாரித்து கேட்டோம். எப்படியோ நம்மளும் அந்த ஃபைனலாக ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு வந்து கொடுத்தாச்சு. ஏன்னா நம்ம எப்போதும் இப்போ ரீசெண்டாக நம்மளோட சேனலை ஒரு நாலஞ்சு மாதம் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் எல்லா ஒரு சனிக்கிழமையுமே நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு எப்படியாவது கொடுத்துருவோம். அதில் இன்றைக்கும் எப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக போராடி இந்த வீடியோ வந்து எவ்வளோ பர்சனல் வேலைகள் இருந்தாலும் வந்து உங்களுக்காக எடுத்து நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஏன்னா இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். பட் இருந்தாலும் நம்மளோட வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக வெயிட் பண்ணுவீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இந்த ட்ரையல் ரன் நடந்ததில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறு என்னென்ன டெஸ்ட் பண்ணுறாங்களோ எவ்வளோ நம்மளால் கொடுக்க முடியுமோ அந்த வீடியோஸுமே நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக கண்டிப்பாக வந்து இந்த வீடியோஸை வந்து கொடுப்போம். அதனால் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து விரும்பி பார்க்குறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு என்ன இருந்தாலும் வந்துடும். அது மாதிரியே வர்ற சனிக்கிழமையும் அதுக்குள்ளே என்னென்ன வேலைகள் நடந்துருந்துச்சு அப்படின்னு சொல்கிற வீடியோவுமே நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி அதில் என்னென்ன வருது அப்படின்னு சொல்கிறத பார்த்துக்கிறோங்க. ஸோ மற்ற கண்டென்ட் நீங்கள் பார்க்கலைன்னாலும் புதிய பாம்பன் பாலத்தை பற்றின ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வரதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ண நினச்சா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுமே தெரிஞ்சுக்கிறட்டும். இந்த ட்ரெயின் வந்து சென்ட்ரல் பிரிட்ஜில் ஸ்டார்ட் ஆகி மண்டபம் வரைய போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதே வீடியோவை வித்தவுட் வாய்ஸ்லேயும் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். சில பேர் வந்து க ஃபுல்லாக வந்து வித்தவுட் வாய்ஸ்லேயே அங்கே வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுமே அந்த வீடியோ வந்து இதே வீடியோடைய கண்டினியூவாக பாருங்கள். ஓகேங்களா? பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத சொல்லிட்டு போயிருங்க கமெண்டில். அப்படின்னா மட்டும்தான் நம்ம செஞ்ச தவறுகளை வந்து திருத்திக்கிற முடியும். ஓகேங்களா? ஸோ இதுவரைய இந்த வீடியோவை பொறுமையாக உட்காந்து பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ எதுலையாவது சந்திப்போம். பட் கண்டிப்பாக பாம்பன் பாலம் ஓப்பன் பண்ணுற வரைய நம்மளோட சேனலில் பாம்பன் பாலத்தோட அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா சனிக்கிழமையும் மேக்ஸிமம் கொடுக்க நான் ட்ரை பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா கூட ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். ஓகேங்களா? உங்களோட சப்போர்ட், நீங்கள் வீடியோஸ் கேட்குறனால கண்டிப்பாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ ரொம்ப பேர் ராமேஸ்வரம் ஸ்டேஷனோட அப்டேட் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்குமே நம்ம வீடியோவை இன்னும் கொஞ்ச நாளில் எடுத்து கண்டிப்பாக கொடுத்துடலாம். ஓகேங்களா?
கோச்சிக்காதீங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம்.